ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode one nought eight. Open பண்ணா போன எபிசோடு சக்கா இந்த மாதிரி நம்ம எப்படியாச்சும் அலபாஸ்டாவை ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும்னு எல்லாத்துக்கிட்டையும் சொன்னால, சோ ராயல் ஆர்மி எல்லாம் செம்ம வெறியில இருப்பாங்க. அதாவது அலபாஸ்டாவை காப்பாத்துறதுக்கு அவங்க சாகறதுக்கும் இப்ப தயார், மொத்த பவரையும் யூஸ் பண்ணி சண்டை போடுங்க, ரெபல் ஆர்மி எல்லாத்தையுமே தெரிவிக்க ஒண்ணும் அப்படின்ட்டு பயங்கரமா அனௌன்ஸ் பண்ணிட்டு இருப்பான். அதே நேரம் இங்க ரெபல் ஆர்மி எப்படியாச்சும் அலுப்பானாவை இவங்க கண்ட்ரோல கொண்டு வந்தே ஆகணும்னு அடிச்சு புடிச்சு சும்மா பிச்சுக்கிட்டு ஓடுவானுங்க. கோசாவுக்கு குண்டடி பட்டிருக்கு, பட் இருந்தாலுமே பையன் வெறியோட வருவான். எல்லாம் ரெஸ்ட் எடுப்பாங்க, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், இதே வேகத்துல போனா காலையிலக்குள்ள எப்படியாச்சும் போய் சேர்ந்துடலாம், சோ வேகத்தை கொஞ்சம் கூட குறைக்காம இப்படியே போங்க, இன்னைக்கு ஒரு கை பாத்திரணும்னு எல்லாத்தையும் வெறியோட கூட்டு போவான். அதே நேரம் இங்க விவி அவளால முடியாட்டியும் கூட எப்படியாச்சும் எல்லாத்தையும் காப்பாத்தணும்னு முக்கிட்டு இருப்பா. இவ போற வரைக்கும் அந்த குரொக்கடையில என்ன விட்டுட்டா இருப்பான். இப்ப இவங்களும் அலுப்பர்னா நோக்கி தான் போறாங்களாமா, நீங்களும் வேணும்னா சொல்லுங்க கூட்டு போறேன், இல்ல நீங்களே போய் மக்களை காப்பாத்துறீங்களான்னு சாவியா காட்டுவான். உடனே நமி எப்படியாச்சும் அதை வாங்கியே தீரணும்னு அவ கை கட்ட கஷ்டப்பட்டு பிச்சுட்டு வருவா. அவன் கையில வச்சிருந்த சாவியை அப்படியே விடுவானா, அது என்ன ஆகும், கீழே ஒரு ஹோல் ஓபன் ஆகி அந்த ஹோல்குள்ள விழும். அது வேற எந்த ஹோலும் இல்ல, போன டைம் மிஸ்டர் த்ரீ உள்ள விழுந்து அந்த முதல வந்து தின்னுச்சே அந்த இடம் தான் அது. சோ உள்ளுக்குள்ள போனா கண்டிப்பா முதல்ல விவிய சாப்பிட்டுரும். இப்ப இன்னும் சண்டை ஸ்டார்ட் ஆகல, சாவு ஸ்டார்ட் ஆகறதுக்குள்ள முடிஞ்சா தடுத்துக்குங்கம்மா. இப்போ நனோஹனால இருந்து ரெபல் ஆர்மி அலுப்பர்னாவை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அதே நேரம் இப்ப இவங்க வெறியோட வேகமா கிளம்புனா கூட டைமுக்கு போய் சேர்றது ரொம்பவே கஷ்டம். அதனால நீங்க இப்பவே சீக்கிரமா கிளம்பி ஆகணும் வெனஸ்டே. அப்படி அவங்கள போய் காப்பாத்த போறீங்களா இல்ல இங்க இருக்கவங்கள காப்பாத்த போறீங்களா? The decision is yours. இப்ப அவன் போட்ட கீ கீழே போய் விழுந்துருச்சு. அங்கதான் அந்த பனானா கேட்டர் முதல்ல இருக்கு. போனா பொழைக்கிறது கன்ஃபார்ம் இல்ல. அண்ட் அது மட்டும் இல்லாம அது அந்த கீ பக்கத்துல போகும், அது மட்டும் எடுத்து சாப்பிட்டுருச்சுன்னா அவ்வளவுதான். இப்ப என்னன்னா இவங்க இருக்க இடமே தண்ணி கடியில தான் இருக்கு. அங்க என்னடான்னா தண்ணியே இல்லன்னு கதறிட்டு இருக்காங்க. ஆனா இவன் மேல கெசினோ வச்சு கீழே ஒரு கோட்டையை கட்டிட்டான். இப்ப என்னன்னா அங்க இருக்க அலிகேட்டர்ஸ் எல்லாமே பயங்கர பெருசா இருக்கும். அது கிட்ட மாட்டினா கண்டிப்பா சங்குதான். சோ எல்லாருமே பார்த்து பதறிட்டு இருப்பாங்களா. அப்ப அந்த முதல்ல என்ன பண்ணும், அலேக்கா போய் அந்த கீயை மோந்து பார்த்துட்டு அப்படியே வாயில எடுத்து போட்டு லபக்குன்னு தின்னுரும். எல்லாம் போச்சா, ஐயோ என்ன பண்றதுன்னு விவி பதறிட்டு இருந்தா லூஃபி அதை எப்படியாச்சும் சேஸ் பண்ணி துப்ப வையுமா. அது என்ன நார்மலான பூனையா? பூனையா இருந்தாலே நாலு பொறாண்டு பொறாண்டி விட்டுரும். இது முதல்ல பக்கத்துல போனா முதல்ல சாப்பிட்றாது. விவி எல்லாம் பதறிக்கிட்டே சொல்லுவா, என்னால எல்லாம் எதுவும் பண்ண முடியாதுன்னு. ஏன்னா இதுங்கெல்லாம் சீ கிங்ஸையே சாப்பாடா வேட்டையாடுறதுங்க. அது பக்கத்துல போனவுடனே அது ஒரு கடி கடிச்சா போதும், சங்கு கன்ஃபார்ம். எல்லாம் பார்த்த குரொக்கடைல் ஐயோ இவ்வளவு பஞ்சாயத்து இருக்கா, சாவியை கீழே போட்டு நீ மன்னிச்சிருங்க. ஆனா இதுல பிரச்சனை என்னன்னா எந்த முதல்ல இதுல சாவியை திணிச்சுன்னு கண்டுபிடிக்க போறீங்கன்னு கிண்டல் பண்ணுவான். நமிக்கெல்லாம் கொலை வெறி ஆகும். ஜோரோ என்ன சொல்லுவான், நான் மட்டும் இந்த இடத்த விட்டு வெளியே போயிட்டேன்னா அந்த ரெப்டைல்ஸ் எல்லாத்தையுமே துண்டு துண்டா வெட்டி வீசிடுவேன்பா. அட மூலகட்ட மூதேவி, வெளியே போறதுக்கு தாண்டா சாவியே தேவை, அதுதான் அதை தின்றுச்சு. வெளியே போனதுக்கு அப்புறம் எதுக்கு தேவையில்லாம அதை வெட்டி கொள்ளணும், மூடிட்டு இருறாமா. குரொக்கடைல் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கலாம் எனக்கு டைம் இல்ல, சீக்கிரமா போய் அங்க என்ன நடக்குதுன்னு நாங்க பார்க்க போறோம்ட்டு கிளம்புவான். அப்படி போகும்போது இன்னொரு ஆப்பும் வச்சுட்டு போவான். என்னன்னா இந்த ரூம் இன்னும் ஒரு மணி நேரத்துல அழிஞ்சு போயிருமாமா. ஏன்னா இந்த ரூம் தான் பரக்கு ஒர்க்ஸோட பிரசிடென்டா சீக்கிரட்டா யூஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு அண்டர் கிரவுண்ட். இதை அழிச்சிட்டா எந்த ஒரு தடயமும் இருக்காது. அண்ட் அது மட்டும் இல்லாம இதால இனிமேட்டு எந்த யூஸும் இல்ல. சொல்ல போனா சீக்கிரம் இந்த இடமே தண்ணியால நிறைஞ்சு எல்லாருமே சாக போறீங்கம்மா. அது மட்டும் இல்லாம கூடவே ஒரு மில்லியன் இன்னசென்ட் சிட்டிசன்ஸும் சாக போறாங்களாமா. உங்களால எதுவும் பண்ண முடியாதும்பா.
அதோட விட வேண்டியதானே. இந்த கண்ட்ரில ஏகப்பட்ட முட்டா பழுக இருக்கானுங்க. அதுல எக்ஸாம்பிளுக்கு டோட்டோன்னு ஒருத்தர் கியூபால இன்னும் குழி தோண்டிட்டு இருக்காருல்ல, அதான் கோசாவோட அப்பா. அத சொன்ன உடனே செம்மையா காண்டாவான். அவரே பாவம், எப்படியாச்சும் யூபாவை திருப்பி கொண்டு வந்துடலாங்கிற நம்பிக்கையில மனுஷன் உசுர கொடுத்து போராடிட்டு இருக்காரு. அதையே கிண்டல் பண்றான். அதுக்கப்புறம் தான் இன்னொரு ட்விஸ்ட் வைப்பான். என்னன்னா அந்த வயசானவர் எவ்வளவுதான் தோண்டினாலும் அடுத்தடுத்து புயல் வந்துகிட்டே இருந்திருக்குமே அப்படின்ட்டு நக்கலா கேப்பான். அப்பவே தெரிஞ்சு போச்சு அந்த வேலைக்கு காரணம் இவன் தான். அவரு எவ்வளவு மணல் புயல் வந்தாலும் பரவாயில்ல, நான் நின்னு போராடுவேன்னு மனுஷன் அந்த வயசுலயும் கஷ்டப்பட்டு போராடி குழி தோண்டிட்டே இருக்காரு. அட சண்டால புயல, அப்ப இந்த வேலைக்கெல்லாம் காரணம் நீதானான்னு கேட்டா ஆமாடா நானே தானே அந்த புயலை எப்படி உருவாக்குனேன்னு வேற லைட்டா செஞ்சு காட்டுவான். இன்னுமே அவருக்கு கிங்கு மேல நம்பிக்கை சுத்தமா குறையல. கண்டிப்பா அவரு கிங்டம்க்கு துரோகம் பண்ண மாட்டாரு, எப்படியாச்சும் காப்பாத்துவாருன்னு ரொம்ப நம்பிக்கையோட அழுதுகிட்டே சொல்லி அனுப்பி வச்சிருப்பாரு. அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு உன்னை நான் கொல்லாம விட மாட்டானான்னு கொலவெறியோட சொல்லுவான். முதல்ல நீ உயிரோட வா, அதுக்கப்புறம் பாப்போன்ட்டு அவன் பாட்டு கிளம்பிடுவான். அப்ப ராபின் ஒரு லுக் விட்டு போவா. ஏன் அப்படி லுக் விட்டு போனான்னு தெரியல. அவன் போன அடுத்த செகண்ட் அந்த ரூம்குள்ள டோர் எல்லாம் ஓபன் ஆகி வாட்டர் லீக்கேஜ் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்ப ஜெயிலுக்குள்ள இருக்கவங்க எப்படியாச்சும் தப்பிச்சே ஆகணும், இல்லைன்னா கண்டிப்பா சங்குதான். விவி மட்டும் தான் இப்ப வெளியே இருக்கா. எப்படியே தண்ணி வந்துச்சுன்னா ஒரு மணி நேரத்துல அத்தனை பேருமே காலி. விவி அப்படியே உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருப்பா, கிங்டம காப்பாத்துறதா ஃப்ரெண்ட்ஸ காப்பாத்துறதா, எதை பண்ணாலுமே இவளுக்கு இழப்புன்னு ஒண்ணு இருக்கத்தான் செய்யும். எப்படி இவ அலுப்பன்னா போய் சேரக்குள்ளே இவளோட உயிரை அவன் எடுத்துருவான். அதுக்குள்ள இவனை எப்படியாச்சும் நான் கொன்னே ஆகணும்னு வெறியோட சொல்லுவா. ஏன்னா அவனுக்கு இந்த கண்ட்ரியை பத்தி என்ன தெரியும், அதோட வரலாறை பத்தி தான் என்ன தெரியும். எல்லாருமே உசுர கொடுத்து கண்ட்ரிக்காண்டி போராடிட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் எதையும் கண்டுக்காம அவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வச்சு செஞ்சுட்டான்ல. காண்டாயி சுத்தி அட்டாக் பண்ண போவா. ஆனா என்ன நினைச்சான்னு தெரியல, மறுபடியும் முட்டி போட்டு தேம்பி தேம்பி அழ ஆரம்பிப்பா. ஏதாச்சும் பண்ணு, அப்பதான் நாங்க வெளியே வர முடியும்னு கத்திட்டு இருப்பாங்க. அங்க வில்லனுக்கு செம ஹாப்பி. என்ன லூஃபி கடைசியில உயிருக்காண்டி பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டியா? சரி இதெல்லாம் நேச்சர் தானே, சாவ போறோம்னு தெரிஞ்சா யாரா இருந்தாலும் பயப்படத்தானே செய்வாங்க. அவன் என்ன சொல்லுவான், அதெல்லாம் ஒண்ணு இல்லடா வெண்ண, நாங்க செத்துட்டா அப்புறம் உன்னை யாரா ஓட விட்டு மிதிக்கிறதுன்னு கோவத்துல கத்துவான். எல்லாருமே ஒரு செகண்ட் ஸ்டன் ஆயிருவாங்க. அவன் சிரிச்சுக்கிட்டே நீ எல்லாம் ஒரு டம்மி பீஸ், என்ன பேச்சு பேசுறேன்னு ஒரு சுண்டு சுண்டுவான். அப்பன்னு டோர் ஓபன் ஆகி உள்ள இருந்து ஒரு பெரிய முதல்ல வெளியே வர ஆரம்பிச்சிரும். உடனே அவளுக்கு அட்வைஸ் பண்ணுவான், இந்த சான்ஸை யூஸ் பண்ணி எஸ்கேப் ஆயிரு வெனஸ்டே, அப்பந்தான் ரெபலியன்ஸை ஸ்டாப் பண்ண முடியும். உன் ஃப்ரெண்ட்ஸை காப்பாத்திட்டு இருந்தீன்னா உன் உயிரும் போயிரும், அவங்க உயிரும் போயிரும், தேவையாதுன்ட்டு கேட்பான். அப்படியே நின்னு பாப்பா. பார்த்தா அந்த முதல்ல அத்தா தண்டிக்கு பயங்கரமா இருக்கும். எதே தண்டி விவி அப்படியே ஜர்க்காவா. ஆனா லூஃபி அதை விடாத போட்டு தள்ளுன்னு கத்து கத்துன்னு கத்துவான். எப்படி விவியால அத்தா தண்டி முதலைய போட்டு தள்ள முடியும், லூசாரா நீன்னு அவனை புடிச்சு திட்டுவாங்க. சோப்பு மத்தவங்க எல்லாம் விவிய ஓட சொல்லுவாங்க. அப்பந்தான் இன்னொரு ஷாக்கு என்னன்னா, இப்ப இந்த முதல்ல வெளியே வந்துருச்சு இல்ல, அடுத்த முதலைங்க எல்லாம் வெளியில வர்றதுக்காக அப்படியே கியூல லைன் கட்டி நிக்குங்க. ஆஹா கேப்பு கிடைச்சா வந்துருங்க போலயே, இன்னும் ஒன் ஹவர்ல நம்ம எல்லாரும் அதோட வயித்துக்குள்ள இருக்க போறோம், சங்கு கன்ஃபார்ம்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியே வாய பழக்கம். விவி அடியிலான்னு போவா, டப்புன்னு வந்து கடிக்க வரும். அதுவும் செம ஸ்பீடு, ஜஸ்ட் மிஸ் எஸ்கேப் ஆயிருப்பா. அதான் அது கடிச்ச இடத்துல பெரிய சைஸ் படிக்கட்டியே பாதியை காணும். வேற லெவலுக்கு வாயி. அதை லைட்டா அப்படியே விவிய திரும்பி பார்த்தா அதோட வாளை வச்சு ஒரே அடி. ஐயோன்னு எல்லாம் பதறுவாங்க. அட்ட அடியில அவ உடம்புல இருந்து ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சிரும். விவி ஓடு ஓடு, இதுக்கு மேல நிக்காத, அது உன்னை சாப்பிட போகுதுன்னு தான் எல்லாம் கத்துவாங்க. அவ என்ன வேணும்னா ஓடாம இருக்கா, அவளால ஓட முடியல. அப்படியே ரத்தம் சொட்ட சொட்ட முக்கிட்டு இருப்பான். அந்த டைம் அது கவ வரும்போது திடீர்னு அந்த மினி டிரான்ஸ்போர்ட்டர் ஸ்னெயில இருந்து ஒரு சத்தம். அட போன் கால் வந்திருக்கு. அதுவும் அந்த குரோக்கோடைலுக்கு மில்லியன்ஸ் தான் கூப்பிட்டு இருப்பாங்க. அந்த விஷயத்த நம்ம ஆளும் கேட்டுட்டு தான் இருப்பாங்க. இங்க எல்லா விஷயமுமே பக்காவா போயிட்டு இருக்காமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கம்மா. இங்க நம்ம ஆளுகெல்லாம் என்ன போன் பேசிட்டு இருக்கானான்னு முழிப்பாங்க. அவன் என்னடா என்னைய கேள்வி கேட்கிற, என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லுடான்னு சொல்லி கேப்பான். உடனே அந்த போன்ல பேசுற வாய்ஸ், இந்த கேடுகட்ட குரலை இதுக்கு முன்னாடி நான் கேட்டிருக்கனே, ஏய் நீதானா அதுன்னு சொல்லுவான். அவ்வளவுதான் அவனுக்கு செம்ம ஷாக்கு. இந்த போன்ல பேசுறது வேற யாரும் இல்ல, நம்ம சஞ்சி. அவனா நீ இன்னும் அப்படியே குரு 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 குருன்னு அவன் லுக்கு விடுறதோட அதுல வேற சஞ்சி ஏதோ ரெஸ்டாரண்ட்ட ரிசர்வேஷன் பண்ற மாதிரியே அவன்கிட்ட பேசியிருப்பான். அதெல்லாம் வச்சு யோசிச்சு பார்த்து கண்டுபிடிச்சிட்டான். லிட்டில் கார்டன்ல இருந்து ஒருத்தன் இவன்கிட்ட பேசினானே அவன் தான். மிஸ்டர் த்ரீ கூட புலம்பி தள்ளானே இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டர்ஸ் இல்ல நான் பேசலன்னு. அப்படின்னா அந்த வேலைத்தனத்தை பண்ணது இவன் தான் தெரிஞ்சு போச்சு. குரோக்கோடைல் என்ன நினைச்சிட்டு இருந்தான், நம்ம லூஃபியோட டீம்ல மொத்தமே நாலு பேர் தான். ஏன்னா மிஸ்டர் டூ அவங்க ஃபேஸ் எல்லாத்தையுமே காமிச்சிருப்பான். ஆனா இப்ப அஞ்சாவதா ஒரு ஆள் இருக்கான்னு இப்பதான் தெரிய வருது. அஞ்சாவது ஆளான்னு நம்ம ஆளுங்கெல்லாம் கேட்டு ஷாக் ஆகி ரெஸ்டாரண்ட்னு வேற வச்சு பேசியிருக்கான். அப்படின்னா அது சஞ்சி தானே. டே சஞ்சின்னு லூஃபி கத்த வருவான். ஆனா டப்புன்னு உசோப்பு வாயை பத்தி கம்முன்னு கடடா, அப்புறம் அவனை பத்தி அவனுக்கு தெரிஞ்சிட போகுதுன்னு. அந்த டைம் தான் நமிக்கே ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகும். என்னன்னா மிஸ்டர் டூ இவங்க மூஞ்சி எல்லாத்தையுமே தான் க்ளோன் பண்ணி காட்டினானே தவிர சஞ்சியோட ஃபேஸ காட்டல. ஏன்னா அந்த டைம் அவன் வெளியே இல்ல, உள்ளுக்குள்ள இருந்தான். அப்படின்னா என்ன அர்த்தம், இன்னும் சஞ்சியும் நம்ம சாப்பரும் வெளியே இருக்காங்க. விவிக்கு ஒன்னே ஹாப்பி தான். ஆனா முன்னாடி அத்தா தண்டி முதல்ல வச்சுட்டு அவ எப்படி முழுசா சந்தோஷமா இருக்க முடியும்? இங்க குரோக்கோடைலு, எப்பா தம்பி நீ யாருன்னு கொஞ்சம் சொல்லுமா. உடனே சஞ்சி, நானா மிஸ்டர் பிரின்ஸ்மா. எது பிரின்ஸா, நீங்க எங்க இருக்கீங்க கொஞ்சம் டீடைலா சொல்லுங்கம்மா. சஞ்சி உடனே விளையாட ஆரம்பிச்சிருவான். நான் சொன்னா நீ வந்து என்னைய போட்டு தள்ளிடுவே, நான் என்ன மூலகட்ட முட்டா பயலா, நான் என்ன தேவையில்லாம ஈஸியா மாட்டிக்கிறதுக்கு இந்த மாதிரி நான் ஒன்னும் லூஸ் இல்ல மிஸ்டர் ஜீரோம்பா. அங்க சஞ்சின்னு பேரு சொன்னாதானே பஞ்சாயத்து. உடனே நம்மளுங்க மிஸ்டர் பிரின்ஸ் பிரின்ஸ் ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு தொண்டையிலேயே கத்திட்டு இருப்பானுங்க. மாட்டிட்டானுங்கல்ல அதை சொல்லி கத்துவானுங்க. இவனுங்க கத்துற கத்து வெளியில வரைக்கும் கேட்கும், அந்த அளவுக்கு தொண்டையிலேயே கத்துறானுங்க. உடனே சஞ்சி, ஓ என்னோட குரூ உள்ளதான் இருக்கா அப்படின்னான்னு சொல்லி வாய மூடல. ஏ அவன் இங்க தாண்டா இருக்கான் புடிங்கடான்னு சொல்லி சஞ்சியை புடிச்ச மாதிரி சவுண்ட் கேட்கும். அதுக்கப்புறம் இன்னொருத்தன், சார் இவனை புடிச்சிட்டோம்பா. சார் ரைட் எங்க இருக்கீங்க என்னன்னு கேட்ட உடனே ரெயின் பேஸ்ல ரெயின் டின்னர்ஸ்னு ஒரு கெசினோக்கு முன்னாடி தான் இருக்காங்களாமா. உடனே நம்மளுக்கெல்லாம் வண்ட வண்டியா திட்டுவானுங்க. அட கிறுக்கு மெண்டல் பாயில, இப்படி கிறுக்குத்தனமா போய் மாட்டிட்டேன்னு அவனை பச்சை பச்சையா புடிச்சு திட்டுவாங்க. சஞ்சி ஏன்டா அப்படி பண்ணனு லூஃபி ஒரு சைடு கத்த, அங்க உசோப்பெல்லாம் தலையை புடிச்சிட்டு சுத்துவான். ஏன்னா இவங்களுக்குன்னு இருந்த ஒரே ஒரு ஹோப் அவன் மட்டும்தான். அவனே இல்லைன்னா இவங்களுக்கு சங்கு கன்ஃபார்ம். ஸ்மோக்கர் அப்படியே அமைதியா உட்காந்து எல்லாத்தையும் வேடிக்கை தான் பாப்பானே தவிர அவன்கிட்ட ஒரு சின்ன ரியாக்ஷன் கூட இல்ல. இங்க குரோக்கோடைல் அவன் ஃப்ரெண்ட் கேட்ல மாட்டிட்டான்னு தெரிஞ்சவொடனே சரி வா போலான்னு சொல்லி கூப்பிடுவான். இப்ப என்னன்னா லூஃபி பைரட்டை புடிச்சு வச்சிருக்க மில்லியன்ஸுக்கு பாஸ் யாருன்னு தெரியாது. என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டா நான் ஒன்னும் பாஸ் எல்லாம் போக மாட்டேன், ஒரு ஏஜென்ட்னு சொல்லிட்டு தான் போய் பார்க்க போறேன்மா. ஏன்னா அவனுக்கும் இவன் யாரு அவன் யாரு எல்லாம் தெரியாது. இந்த கெசினோவோட ஓனர் பில்டிங்க்கு முன்னாடி போய் இந்த பில்டிங்கை பார்த்தா என்ன ஆக போகுதுங்கிற மாதிரி கேஷுவலா பேசுவான். இங்க விவி என்ன பண்ணுவா, இந்த கேப்ல எஸ்கேப் ஆயிலான்னு அப்படியே திபு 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 திபுன்னு ஓட ஆரம்பிப்பாளா. உடனே அந்த முதல்ல ஒரே கவ்வு அந்த இடத்துல டமால்னு வெடிக்கும். எல்லாம் விவி ஐயோ என்னாச்சு ஏதாச்சுன்னு கத்துவாங்க. நல்ல வேளை அந்த கடியில அவ மாட்டல, எஸ்கேப் ஆகி ஸ்டெப்ஸ்ல ஏறி மேல போவா. இன்னும் இந்த ரூம்குள்ள தண்ணி நிறையறதுக்கு டைம் இருக்கு, அதனால நான் வெளியில போய் யாரையாச்சும் ஹெல்ப்புக்கு கூட்டு வர்றேன்பா. உசோப்புக்கு சுத்தமா நம்பிக்கை இல்ல, ஆனா நமிக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா சாப்பர் வெளியில தானே இருக்கான், அவனை யூஸ் பண்ணி கூட இவங்க எஸ்கேப் ஆறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சந்தோஷப்பட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த விவி அந்த வெள்ள பையன் மண்ணை வச்சு ஒரே அடி அப்படியே தெரிச்சடிச்சு கீழே வந்து விழுவா. இதுக்கு மேல அவனுக்கு பொறுமை இல்லையாமா, அதனால ஒழுங்கா செத்துருன்னு சொல்லிட்டு போவான். விவி பாவம் அவன் அடிச்ச அடியில மயங்கிட்டா. சுத்தி பார்த்தா தண்ணி வேகமா நிரம்ப ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் தொண்டையிலேயே ஏத்துவாங்க, விவி ஏந்திரி ஏந்திரி, அந்த முதல்ல உன்னை கடிக்க வருது, எப்படியாச்சும் எஸ்கேப் ஆயிருன்னு. அவகிட்ட எந்த ஒரு மூமெண்ட்டுமே இல்ல. இது எல்லாத்தையுமே அந்த குரோக்கோடைல் பார்த்துட்டு உங்க ஃப்ரெண்ட் உங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும்னா எல்லாம் ஒன்னா சேர்ந்து செத்து போங்க. எதுக்குடா நீங்க உயிரோட இருந்து எங்க உசுரா வாங்குறீங்க? கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க, இந்த இடம் ஃபுல்லா தண்ணி நிறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்க எல்லாருமே சாப்பாடு தான். வெளியில உங்க ஃப்ரெண்டு பிரின்ஸ் இருக்கான்ல, அவனையும் நான் போய் அடிச்சு இழுத்துட்டு வரேன், எதுக்கு தேவையில்லாம அவனையும் மிஸ் பண்ணும் அப்படின்ட்டு சிரிச்சுக்கிட்டே போவான். லூஃபி எல்லாம் கொல்ல காண்டாயி கத்து கத்துன்னு கத்துவான். கீழே அவ்வளவு பெரிய அமுளி துமுளி நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இங்க கெசினோல எல்லாம் ஜாலியா விளையாண்டுட்டு இருப்பாங்க. பாவம் பெரிய கலவரம் ஒண்ணு நடக்க போகுதுன்னு யாருக்கும் தெரியல. அப்ப குரோக்கோடைல் அப்படியே வெளியே வரும்போது இந்த கெசினோவோட மேனேஜர் நனோஹரால என்ன நடக்குதுன்னு தெரியுமா? பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குதும்பா. தெரியுண்டாமானா மொத்த கண்ட்ரியுமே இப்ப அடிச்சுக்கிட்டு சாவ போறாங்க. Rebel army versus royal army, இதுதான் கடைசி சண்டை அப்படி இப்படின்னு நடுங்கிட்டே சொல்லுவான். குரோக்கோடைல் அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, கிங்கு எப்ப பார்த்தாலும் பைரட்ஸ் எல்லாத்தையும் வேணும்னே மக்களை அட்டாக் பண்ண விடுவாரு, நான் தான் போய் காப்பாத்திட்டு இருந்தேன், இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரியும்னு நல்ல மாதிரியே நாடகம் ஆடுவான். அவனை பாக்குறவங்க எல்லாம் ஏதோ தெய்வத்தை பாக்குற மாதிரியே பாப்பாங்க. என்னன்னா அவன் அவ்வளவு சீக்கிரத்துல கெசினோவுக்கெல்லாம் வரமாட்டானாமா, இப்ப வந்திருக்கான்ல அதனாலேயே எல்லாரும் அவன் பேரை சொல்லி கத்து கத்துன்னு கத்துவாங்க. ஆஹ் இருக்கட்டும் இருக்கட்டும் அவன் பாட்டுக்கு போவான். இங்க அந்த வில்லப்பழுக வண்டியில வந்துட்டு இருக்கும்போது மிஸ்டர் ஒன்னோட ஃபேஸ மிஸ்டர் டூ அப்படியே காப்பி அடிச்சு கிண்டல் பண்ணுவான். இனிமேட்டு என்னோட உருவத்துக்கு மாறினேன் மகனே உன்னை வச்சு செஞ்சிருவேன்பா. மிஸ்டர் டூக்கு தான் வாய் கொஞ்சம் ஜாஸ்தியாச்சே என்னன்னே நக்கல் பண்ணுவான். உடனே மாத்தி மாத்தி அடிச்சுக்க ரெடியாவானுங்க. பவுலா தான் வாயை மூடிட்டு இருங்கடான்னு சொல்லி அடக்கி வைப்பா. இப்ப என்னன்னா இவங்க பண்ண வேலையில அலுப்பர்னா கம்ப்ளீட்டா அழிய போதும்பா. அப்படியா கடைசியா ஒரு டைம் நான் பாத்துக்கிறேன்னு அப்படியே எட்டி பாப்பான். பார்க்க நல்லாதான் இருக்கு. இப்படியே இவங்க பேசிட்டு போவாங்களா. அதே நேரம் இங்க விவி கிட்ட எந்த ஒரு அசைவும் இல்ல. அந்த முதல்ல திங்கிறதுக்கு அப்படியே ரெடியா நின்னுட்டு இருக்கு. நம்ம லூஃபி வேற கத்திட்டே இருந்தானா நல்ல வேளை விவி எந்திரிச்சிருவா. ஒவ்வொரு டைமும் நம்மளுக்கு தானே இவளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டே இருந்தாங்க. இந்த டைம் அவங்கள எப்படியாச்சும் சாக விடாம தடுக்கணும்னு டெரரா லுக் விட்டுட்டு இருப்பா. உடனே அந்த முதல்ல என்னையவா மறைக்கிறேன்னு சொல்லி ஒரே கவு. அவ்வளவுதான் காலின்னு பார்த்தா டப்புன்னு பார்த்தா அது ஷாக் ஆகி வாயை ஓபன் பண்ணும். என்னன்னு பார்த்தா வாய்க்குள்ள விட்டு போட்டா போல. அது வழியில நின்னுட்டு இருக்க அந்த ஒரு செகண்ட்ல அலேக்கா அது மேல ஏறி ஸ்டெப்ஸுக்கு மேல போயிருவா. அது விடுமா மறுபடியும் காண்டாயி அந்த ஸ்டெப்ஸ கடிக்கும். மேல ஏனவ கீழே விழ போவா, ஜஸ்ட் மிஸ். அந்த டைம்னு பார்த்து கண்ணாடி எல்லாம் உடைஞ்சு தண்ணி வேகமா வர ஆரம்பிச்சிரும். இந்த வேகத்துல தண்ணி வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த மொத்த ரூமுமே நிறைஞ்சிரும். அம்பட்டு பேருமே மூழ்கி சாக வேண்டியதான். அப்பதான் விவிய காட்டுறாங்க. நல்ல வேளை அவளுக்கு ஒண்ணும் ஆகல. அவ கொஞ்ச நேரம் இங்க எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன், கண்டிப்பா நான் உங்களை விட்டுற மாட்டேன், அது மட்டும் சத்தியம், என்னைய நம்புங்கம்பா. ஓ மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு விவி, ஓ மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, ஓம்பா போன்னு சொல்லி அவளை வேகமா அனுப்பி வைப்பாங்க. அவளும் விழுந்தடிச்சு ஓடுவா. அதே நேரம் இங்க கெசினோக்கு வெளியில குரோக்கோடைல என்னடா நடக்குது இங்கன்னு பார்த்து ஷாக்ல இருப்பான். என்னன்னு பார்த்தா அவன் ஆளுங்க எல்லாத்தையுமே போட்டு பொல பொலன்னு பொலந்து வெட்டி இருக்காங்க. சொல்ல போனா மில்லியன்ஸ் எல்லாத்தையுமே வச்சு செஞ்சிருக்காங்க. ஃப்ரெண்ட் கேட்டுக்கு வர சொல்லிட்டு ஏன்டா அப்படி கிடக்குறீங்கன்னு ஒருத்தனை எழுப்பி விட்டு என்னடா ஆச்சு என்னன்னு விசாரிப்பான். அல்ல பிரின்ஸ்னு ஒருத்தன் தான் எங்களை போட்டு தொவ தொவன்னு துவச்சிட்டாம்பான். அடா பாவிகளா, அவனை புடிச்சிட்டீங்கன்னு நினைச்சேன், கோட்டை விட்டீங்களா? சரியா அவன் எங்க என்னன்னு கேட்ட உடனே டவுனோட சவுத் சைடு போயிருக்காம்பா. சவுத் சைடான்னு எட்டி பார்க்கும்போது அவனை யாரோ பார்த்துட்டு குடு குடு குடுன்னு ஓடுவாங்க. ஓ அங்க இருக்கியா, என்கிட்ட இருந்தாலும் உன்னால எஸ்கேப் ஆக முடியாது கண்ணா, இதோ வந்துகிட்டே இருக்கேன்பா. உடனே ராபின் நம்ம எதுக்கு அவனை ஃபாலோ பண்ணி போனோம், இது தேவையில்லாத வேலை, நம்ம வேலையை பார்ப்போம்பா. ஆனா குரோக்கோடைலுக்கு இது பிரஸ்டீஜ் மேட்ரு. ஏன்னா இவனையும் போனையும் வச்சு அவன் செம்மையா காமெடி பண்ணிட்டான். அவனை வச்சு செய்யாம விட மாட்டேன்னு வெறியோட கிளம்புவான். இங்க விவி கேசினோ வழியா வரும்போது அந்த இடமே பயங்கரமா அதிரும். எல்லாம் என்னாச்சு என்னாச்சு எர்த்துக்குவேக்கான்னு விசாரிப்பாங்க. இல்ல ரெயின்டினஸ்க்கு முன்னாடி இருக்க பிரிட்ஜ் கொலாப்ஸ் ஆயிருச்சு, அதனாலதான் இந்த பஞ்சாயத்துன்னு எல்லாம் அடிச்சு புடிச்சு அங்க எங்கன்னு ஓடிட்டு இருப்பாங்க. அந்த கூட்டத்தோட கூட்டமா விவி வந்து நின்னுக்குவா. இப்ப என்னன்னா இந்த இடத்தை விட்டு வெளியே போக பாதை இல்ல. ஏன்னா போயிட்டு வர பிரிட்ஜ் கம்ப்ளீட்டா உடஞ்சிருச்சு.
ஏதாச்சும் போட்டு கீட்டு இருக்குமான்னு எல்லாம் செக் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப எப்படி வெளியில போறதுன்னு சொல்லிட்டு அடிச்சு புடிச்சு ஓடுவா. அந்த டைம் வெளியில எதுக்குமா போகணும், பர்க்கு ஒர்க்ஸ் தான் எல்லாம் வெளியில போயிட்டாங்களே, ஏன்னா இது எல்லாமே பார்ட் ஆஃப் the பிளான்னு ஒருத்தன் சொல்லுவான். யாருன்னு பார்த்தா நம்ம சஞ்சி. அப்ப அங்க யாரு ஓடிட்டு இருக்கான்னு கேட்டா சாப்பராமா. அவன் இப்ப கொக்கோடையில டைவர்ட் பண்ணிட்டு இருக்கான். இங்க நம்ம தலைவர் எப்படியாச்சும் அந்த ரெபலியன் குரூப்பை தடுத்தாகணும்னு சொல்லி கெத்தா சொல்லுவான். திவிக்கு செம ஹாப்பி. இப்ப நம்ம பைத்தியக்கார கூட்டம் எங்க இருக்காங்கன்னு சொல்லி போய் காப்பாத்திடலான்னு இழிச்சுக்கிட்டே நம்மாளு கேக்குறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.